Excuse me, 11 o'clock appointment போட்டிருந்து. சஞ்சனா ராஜு தானே? 11 o'clock appointment கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் நீங்க தான் போகணும். உள்ள பேஷண்ட் ஆல்ரெடி இருக்காங்க. ஒன்லி பேஷண்ட் மட்டும் தான் இங்கே இருக்கணும். அட்டண்டர்ஸ் வந்து அங்கே வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துக்கோங்க. தலை சுத்து நாப்ப இருக்குடி, ஒரே வாந்தியா வருது. அப்பா, இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தேன், என்னன்னே தெரியல. காலை எழுந்திரிச்சு வந்து ஒரே வாமிட்டும் தலை சுத்துறதுமா இருக்கு. சஞ்சனா, கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது, தலை சுத்து வாமிட்டு. அடுத்த போஸ்டிங் போற போல இருக்கு. ஏன்டி நீ வேற பயம் கட்டுற? அப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஒரு மாதிரியா இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க வெயிட்டிங் ஹாலில் போய் இருக்கிறீங்களா? நீ போகலன்னு பிடிச்சி தள்ளிடுவாங்க போல இருக்கே. என்னடி ஒத்தையில மேனேஜ் பண்ணிப்பியா? நான் வேணா இருக்கட்டுமா கூட? It's ஓகேடி, மேனேஜ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் தானே. ஓகேடி, காமிச்சிட்டு வா, நான் வெயிட்டிங் ஹாலில் இருக்கேன். போகும்போது நல்ல ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல போய் நல்ல ஃபுல் கட்டு கட்டிட்டு போகணும்டி. ஈவினிங் வேற ஃப்ளைட் இருக்குல்ல. பரவாயில்ல, வெளிநாட்டு சிஸ்டம் வெளிநாட்டு சிஸ்டம் தான். அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேஷண்ட்ஸ் வர சொல்றாங்க. என்னால க்ரௌட்ஸும் இருக்காது, டைமும் மிச்சம். நம்ம ஊர்ல அப்படியா, இங்க இருந்து அங்க வர கியூலயே நிப்பாங்க. ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கு அரை மணிக்கூர் ஆகும். பரவாயில்ல, உங்களோட சிஸ்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊரும் சேஞ்ச் ஆனா நல்லா தான் இருக்கும். வாமிட்டுங்கிறா, தலை சுத்துன்னு சொல்றா, அநேகமா கன்சீவ் ஆயிருப்பாளோ? நம்மகிட்ட மறைக்கிறாளா? அவளுக்கு எப்படி தெரியாம இருக்கும் அது? சரி வரட்டு. பாவம் அந்த சார் ஏதாவது காலை டிஃபன் கிஃபன் பண்ணிருப்பாரு. அப்படியே ரெண்டு இட்லியோ பூரியோ வடையோ உள்ள தள்ளிட்டு வரலான்னு பார்த்தா ஹாலி எஸ்கேப்பு. அவர் கூட நினைச்சிருப்பாரு, எப்பா இந்த பொண்ணு விட்டா நல்லா சாப்பிடும் போல அப்படின்னு நினைச்சிருந்தாலும் நினைச்சிருக்கலாம்.
அம்மாக்கு ஃபோன் பண்ணோம். காலையிலேருந்து அம்மாட்ட பேசவே இல்லைல்ல. மார்னிங் டியூட்டினால கிளம்பி சீக்கிரமா வந்துட்டோம். முத அம்மாவுக்கு வீட்டில் போய் ஃபோன் பண்ணி பேசணும். அட, இது அந்த லெமன் பார்ட்டியில இந்த பொண்ணு என்ன நம்ம எங்க போனாலும் முன்ன முன்ன வந்து நிக்கிறா. ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்ல, செகண்ட் ஃப்ளாட்ல, இப்போ என்ன ஹாஸ்பிட்டல்ல. போற இடம்லாம் ஃபாலோ பண்ணி வராங்களா இல்ல ஏதாச்சும் நடக்கிறா ஒன்றும் தெரியல. சரி, கண்ணும் காணாம கிளம்பிடுவோம்.
எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு? ஈவினிங் 7 o'clock flight வேற இருக்கு, மிஸ் பண்ணிடக்கூடாது. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டோம். போய் நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கணும். ஹாய், என்ன சார், நம்ம இப்ப அடிக்கடி மீட் பண்ணிக்கிறோம். முந்தா நேத்து ஃபிளைட்ல, நேத்து ஃபிளாட்ல, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
என்ன என்ன டவுட்?
ஒருவேளை என்ன ஃபாலோ பண்றீங்களோன்னு ஒரு சின்ன டவுட்டு. அது எப்படி சார் நம்ம எங்க போனாலும் மீட் பண்ணிட்டே இருக்கிறோம்?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் யாரையும் ஃபாலோ பண்ணல. ஒருவேளை நீங்க தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்களா இருக்கும். நேற்று சகஜமா என்னோட ஃபிளாட்ல தான் உட்காந்துருக்கேன். நீங்க தான் என்ன ஏதுன்னு பேசிட்டு இருந்தீங்க. இது எங்க ஹாஸ்பிட்டல், நான் ஒர்க் பண்ற பிளேஸ். இப்பவும் நீங்க தான் வந்திருக்கீங்க. நான் உங்களை ஃபாலோ பண்ணல, நீங்க தான் என்ன ஃபாலோ பண்றீங்க.
ஐயோ கோவப்படாதீங்க சார், சும்மா ஜஸ்ட் ஃபன்னு, ஃபன்னுக்கு தான் பேசினேன். ஆமா, இன்னைக்கு காலையில இட்லி பூரி பொங்கல் வடை எதுவுமே நீங்க போடல. நீங்க ஏதாவது டிஃபன் வச்சிட்டு இருப்பீங்களோ அப்படின்னு உங்க பிளாட்டையே எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன். கதவே திறக்கல.
இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் மார்னிங் டியூட்டி, அதான் கிளம்பிட்டேன்.
ஓகே சார், அடிக்கடி மீட் பண்ணிக்கிறோம். உங்க நேம் கூட எனக்கு தெரியல. என்னோட நேம் மகாலட்சுமி, மகான் கூப்பிடுவாங்க. உங்களோட name?
I am Karthik.
இங்க என்ன நடக்குது? ஏதோ ரொம்ப ரொம்ப நாள் பழகுன மாதிரி என்ன பேசிட்டு இருக்க. ஏய் மகா, I think நம்ம மீட் பண்றது இதுதான் கடைசி நினைக்கிறேன் இன்னைக்கு. இனி நீங்களும் என்ன ஃபாலோ பண்ண வேணாம், நானும் உங்களை ஃபாலோ பண்ண வேணாம். எனக்கு evening flight sir, evening 7 o'clock கிளம்பிடுவேன்.
Okay, bye, take care.
ஏய் மகா, இங்க பாருடி, ஏற்கனவே முடியல, இவ வேற. என்னடி என்ன சொன்னாங்க? நான் சொன்ன மாதிரி தானே? சொல்லு, கூச்சப்படாதடி, சொல்லு. கன்சீவா தானே இருக்க? கல்யாணம் கழிஞ்சு 3 மாசம் ஆகுது, வாமிட்டு தனி கொடுத்தன வேற, கண்டிப்பா கன்சீவா தான் இருப்ப. ஆமா மகா, கன்சீவா தான் இருக்கிறேன். இப்பவேயா? இப்பதான் வந்து 2 months ஆகுது. அதுக்குள்ள கன்சீவா இருந்து எனக்கு சமையலே ஒழுங்கா தெரியாதுடி. நான் எப்படி ஒரு குழந்தைய பெத்து பாத்துக்க போறேன்? அதாண்டி கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதான் ராஜுக்கு கால் பண்ணி ஏதாவது சஜஷன் கேட்கலாமான்னு பாத்துட்டு இருக்கேன். ஏய் என்னடி சஜஷன் கேட்க போற? வாய்ஸ் ரொம்ப டவுனா பேசுற. குழந்தைங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதுல சஜஷன் கேட்க என்ன இருக்கு? நல்ல விஷயம் தானடி. உன் வீட்டுல சொன்னாலே கண்டிப்பா எல்லாம் சந்தோஷப்பட தான் போறாங்க. அம்மாவையோ இல்ல உன் மாமியாரையோ கூப்பிட்டு நிறுத்தி வை. இது கொஞ்ச நாள் இருந்து அவங்க பாத்துக்கிட்டுமே. குழந்தை பிறந்து ஒரு ஒரு வயசு ஆகிறத கூட வச்சுக்க. கல்யாணம் ஆனா அதெல்லாம் சகஜமா நடக்கிறது தானப்பா. அதுக்கு ரெடி, அவர் இப்பதான் ஒர்க்லேயே ஜாயின் பண்ணிருக்காரு. இப்போ எங்க குடும்பம் கழிக்கிறதுக்கே கஷ்டமா தான் இருக்கு. சேலரி ரொம்ப கம்மி தான்ப்பா. இதை வச்சு நாங்க கழிக்கிறதே பெரிய விஷயம். இதுல ஒரு குழந்தை குட்டின்னு இப்பவே நான் ரொம்ப கஷ்டம் இல்ல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இங்க பாரு சஞ்சனா, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இதெல்லாம் நீ ஃபர்ஸ்டே திங்க் பண்ணிருக்கணும். குழந்தைங்கிறது இந்த காலத்துல பெரிய வரம். உனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது, அசால்ட்டா பேசுற. இதெல்லாம் தப்பு பாத்துக்க. நீ ஏன் ஓன் டிசிஷன் எடுக்காத. வீட்டுல எதுவுமே கலந்து பேசி நல்ல முடிவா எடு, சரியா? ஆ சரிடி. ஆனா உடம்புக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு, தலை சுத்தலா இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது. நான் எப்படி தனியா இருக்க போறேனே தெரியல. ஏதோ ஒரு ஜாலியா இருக்கலாமேன்னு வெளிநாடு வெளிநாடுன்னு வந்துட்டேன். இனி எப்படி நான் என்னையே பாத்துக்க போறேன்னு தெரியல. இங்க பாரு சஞ்சனா, அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான் அப்படின்னு. அதே மாதிரி உனக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். உன் வீட்டுக்காரர்கிட்ட இதை நீ ஷேர் பண்ணு, கண்டிப்பா சந்தோஷப்படுவாரு, உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு. ஓகேவா? எதையும் மைண்ட்ல டவுனா நினைக்காத. பாருங்க, நம்ம பிள்ளைய வீட்டுக்கு அடிச்சு பத்தி அனுப்பிக்கிட்டு ராஜ தூக்கம் நடக்குதே. சை, வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய நகை நட்டு வேணும்னு அனுப்பி விடுற இவங்கெல்லாம் ஒரு பொம்பளையா?
சும்மா இரு சுதா, நம்ம இங்க சண்டை போட வரல. அக்காட்ட சமாதானமா பேசி பவித்ராவை இங்க விட்டுட்டு போறதுக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு பேசாம இருக்கியா? அக்கா நல்லா இருக்கியாக்கா? மாப்பிள்ளை நல்லா இருக்காரா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பவித்ரா நல்லா இருக்கியா? தம்பி இந்த மளிகை சாமான் பொருளை எடுத்து வைங்க. ஒவ்வொன்னா சொல்ல முடியுமா உங்கள்கிட்ட? பூராத்தையும் எடுத்து வச்சுட்டு இல்ல. எம்பிட்டு துட்டு?
300 ரூபா கேட்பாங்க வெளியே. நாங்க நீங்க எங்க கடையிலே வாங்கினதுனால 200 ரூபா தான் கேட்க பாத்துக்கிடுங்க. 200 ரூபா தாங்க.
ஆமா, சொந்த இடத்துலயே பொண்ணை கட்டி கொடுத்தோம், அதை வேணும் இதை வேணும்னு கேட்காங்க. நீங்க யாரு? அடுத்த பையங்க. உங்களுக்கு தரதுல என்ன குறைஞ்சா போவேன்? இந்தப்பா 300 ரூபாயே இருக்கு, ஆளு பாதி எடுத்துக்கிடுங்க. இங்க பாருங்க தம்பி, அடுத்த இடத்துல பொண்ணை கொடுத்தாலும் என்னைக்கு சொந்தத்துக்குள்ள பொண்ணை கொடுத்து எடுக்கவே கூடாது. இது எனக்கு முன்னாடியே தெரியும். யாரு கேட்க நம்ம சொன்னா முத தங்கம் இல்ல தகரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மாப்பிள்ளை வேலை தொடங்க போறாரு, அதுக்கு பணத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. மூணாவது சாப்பிட அரிசி இல்ல பருப்பு இல்ல எண்ணெய் இல்ல கடுகு இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னத்த சொல்ல, கெட்டி கொடுத்துட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தலையெழுத்து.
இந்த அம்மாக்கு வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, வாயே திறக்காம கொடுக்கக்கூடிய காசு வாங்கிட்டு போயிடணும். அப்புறம் சண்டையை நம்ம இழுத்துட்டுருவாங்க.
என்ன சுதா ரொம்ப வெடுக்கு சுடுக்க பேசுற மாதிரி இருக்கு. என்ன நான் சாப்பாட்டுக்கு ஒண்ணு இல்லைன்னு உன்ட்ட கேட்டேனா? உன் வீட்டுல வந்து நின்னா எனக்கும் சாப்பாட்டுக்கு? இங்க பாரு, உன்ன மாதிரி 1000 பேர் வந்தா கூட ஒரு நாளே சாப்பாடு போடக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு இருக்கு. நீ கொண்டு வந்தா இங்க திங்கணும்னு நான் ஒன்னும் அழல. ஆமா, இதெல்லாம் உன்கிட்ட யார் முதல்ல வாங்கி கேட்டா? எதுக்கு வீடெல்லாம் இப்படி மளிகை பொருள் வாங்கி போட்டுட்டு இருக்க? ஆமா, முத பிள்ளையே நகை இல்லைன்னு அனுப்புவீங்க, ரெண்டாவது காரை வாங்கிட்டு வான்னு அனுப்புவீங்க, மூணாவது மாப்பிள்ளை வேலை தொடங்க போறாரு அது கொஞ்சம் துட்டு இருந்தா கொண்டு வாங்கன்னு அனுப்பி விடுவீங்க. அடுத்தது சாப்பாட்டு கதை தானே, அதான் எதுக்கு எல்லாத்தையும் ஒன்னா செஞ்சுட்டு போயிருவோம்னா வந்தோம். ஆனா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்ல. கல்யாணம் ஆகி ஒரு 10-20 நாள் தான் ஆகுது பிள்ளைய இப்படி கொண்டு அங்கிட்டு விடுவீங்களா? எதுனாலும் பெரியவங்ககிட்ட பேச வேண்டியதானே. அது யாரு அடுத்தவரா? உங்க கூட பிறந்த தும்பி. என்னடா இவ்வளவு சண்டைக்குனே கூட்டிட்டு வந்திருக்க போல இருக்கு. ஆமா, உங்கள்ட்ட இதெல்லாம் யாரு கேட்டா? இந்த பாரு, நான் ஒண்ணும் யார்ட்டையும் ஒண்ணும் இல்லைன்னு ஒண்ணும் கேட்கல. முத உன் மகளுக்கு 100 சவரன் நகை போடுங்கன்னு சொல்லிதான் என்கிட்ட பேச்சே. பார்த்தா 50 போட்டுக்கிட்டு 50 இல்லாம, அது இல்லாம வந்திருந்தா கூட நான் விட்டுருப்பேன். என் மகன்டே காசை வாங்கி அந்த 50 சவரனையும் செஞ்சு போட்டு என் மகனே காரை வாங்கி இவங்க கொடுத்த மாதிரி கணக்கு காமிச்சிட்டாங்கல்ல. அப்ப எந்த ஒரு தாய்க்கும் கோவம் வருமா வராதா? இல்ல சொல்லு. இல்லைன்னு சொல்றது வேற, அடுத்தவங்ககிட்ட இருந்து புடுங்கி என் பொருளுங்கிறது காமிச்சுக்கிறது வேற. என்ன 50 சவரனு உங்க பிள்ளை போட்டாரா? நல்லா சொல்லுவீங்களே. நல்லா 50 சவரன் என் மாப்பிள்ளை போட்டது. இப்போ என் வீட்டை அடமானம் வச்சு 50 சவரன் நகை கொண்டு வந்திருக்கோம். அத எடை போட்டு எழுதி வாங்கிட்டு வந்திருக்கோம். எந்த ஜுவல்லரி முதலு வேணா அந்த ஜுவல்லரியில போய் உரசி கூட பாத்துக்கிடுங்க. உங்களை எல்லாம் நம்ப முடியாது. இன்னைக்கு இதுன்னு சொல்லுவீங்க, நாளைக்கு அதுன்னு சொல்லுவீங்க. சும்மா குத்தம் குறையெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கணும் எந்த அவசியமும் எனக்கு கிடையாது.
சுதா, கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கியா?
டேய் ஆமா, இதெல்லாம் போன்ற யாரு கேட்டா? நீ பண்ண தப்பா தப்பு இல்லையா? இல்ல சொல்லு. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி குடுக்குற, அக்கா 100 சவரன் கேக்குறேன், சரி அக்கா என் 50 தான் இருக்கு, 20 தான் இருக்கு, மீதி அப்புறமா போட்டுக்கிறேன் அப்படின்னு உனக்கு வாய் திறந்து சொல்றதுக்கு வழி இல்ல. சரி அதை விடு. உன் மகா ஊரு கதை உலக கதையெல்லாம் இருந்து என்ன பேசிட்டு இருப்பா தினமும். ஆனாலும் எத்த 100 பவுன் கேட்டே இல்ல, 50 பவுனே இருந்து 50 பவுன் எங்க அப்பாவால போட முடியல, கூடிய சீக்கிரம் போடுவாருன்னு உன் மவ வாய் திறந்து சொல்லியிருப்பாளா? இதுவே நான் கண்டுபிடிச்சது. நானா கண்டுபிடிச்சனால இதுவும் தெரிஞ்சு இல்ல ஊம கல்யாட்டம் தான் இருப்பா.
சரிக்கா, நடந்ததெல்லாம் ஏதோ நடந்துட்டு என் மேலதான் தப்பு.
நான் தான் மாப்பிள்ளை பேச்ச கேட்காம அன்னைக்கே நகையை போட்டிருக்கணும். ஏதோ தப்பு நடந்துக்கிட்டுக்கா, மன்னிச்சிருக்கா. எல்லாம் என் மேல உள்ள தப்பு தான், பவித்ரா மேல எந்த தப்பும் இல்ல. இன்னைக்கு நகை எல்லாம் கொண்டு வந்திருக்கேங்க்கா. காருக்குள்ள துட்டு நான் மாசம் மாசம் கட்டிக்கிறேன்க்கா. காரு லோன் போட்டு தான் வாங்கினாரு மாப்பிள்ள. அதை அப்படியே ஏன்ட்ட தந்துருங்க, நான் மாசம் மாசம் துட்ட கார் கம்பெனிலே போய் கட்டிடுறேன்.
ஏன் கார் இவங்க தானே சொகுசுல போக போறாங்க? மாப்பிள்ளை முன்னாடி போறதுக்கு பைக்கு போதாது, காரு இவங்களும் கூட சொகுசா போகணுங்கிறதுக்காக தானே காரு கேட்டாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்க முடியாது. சும்மா இருக்கீங்களா என்ன? இந்த பாருங்கம்மா, இதுல 50 சவரன் நகை இருக்குது. மேல 25 கீழே 25 சவரனு. இத என்ன செக் பண்ணி பாத்துக்கிடுங்க. அப்புறம் போன பிற்பாடு இது கருத்துருச்சு இது வெளுத்துருச்சுன்னு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும் சொல்லிவிட்டேன். ஆனாலும் நான் ஊர் உலகத்துல இப்படி பார்க்கல. ஒரு தாயில்லாத பிள்ளைய பாவமாச்சான்னு கல்யாணம் பண்ணிட்டு பண்ணி நல்ல பேர் வாங்குற மாதிரி வாங்கிட்டு வேற தலைய அது இல்லை இது இல்லைன்னு அனுப்புனேன். உங்களை மாதிரி ஆளை நான் பார்த்ததே இல்லை. எவ்வளவோ இந்த பிள்ளைக்கு நல்ல நல்ல சம்பந்தமா வரதான் செஞ்சு கெட்டி வச்சிடலான்னு தான் பார்த்தேன். பார்த்தா இந்த பிள்ளை இந்த பையன் மேல ஆசைப்பட்டுட்டு அந்த ஒரு காரணத்துக்காக சரி போனா போட்டுன்னு விட்டோம். சரி, பழைய கதையை பேசி என்ன பலனு? இந்தாங்க, இதுல சரியா இருக்கான்னு கணக்கு பாருங்க. நீங்க உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும். எம்பிட்டு தூரம் கணக்கு வழக்கா கேட்கல. இந்த வீடு யாருக்கு பேர்ல இருக்கு? உங்க பேர்ல இருக்கா, உங்க வீட்டுக்கார பேர்ல இருக்கா, இல்ல பவித்ராவோட வீட்டுக்காரர் பேர்ல இருக்கா? எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அண்ணன் தம்பின்னு இருக்காக, நாளை பின்ன எதுவும் பிரச்சனை இல்ல பாகம் பிரிக்கணும் பங்கு போடணும்ட்டு ஒண்ணு இல்லாம ஆயிடக்கூடாதுல்ல. எல்லாமே எல்லாமே என் பவித்ரா பேர்ல பாதி பாதி வந்திருக்கணும். கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களாக்கும்? நான் கேட்பேன். என் மகாவா, அவளுக்கு ஒண்ணுன்னா நான் நின்னு கேட்பேன். எம்மா தாயே, நீ நின்னுட்டு கேட்டாலும் சரி இருந்துட்டு கேட்டாலும் சரி, இந்த பங்கு போடணும் பாகம் பண்ணணும் எப்படிங்கிற பேச்சே இங்க வரக்கூடாது. அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்கிற வீடு. அதெல்லாம் எங்களுக்கு என் பிள்ளைக்கு என்ன பிரிச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து கிளாஸ் எடுக்கணும்னு எந்த அவசியம் இல்ல. கொடுத்துட்டு இல்ல திரும்பி பார்க்காம வீட்டை பார்த்து போ. பாருங்க, உங்க கூட வந்ததுக்கு என் வீட்டை பணையம் வச்சு கொடுத்ததுக்கு என்ன பேசுறாங்க பாருங்க. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாங்க. சீ, இதுக்கு மேல நீங்க நிப்பேன்? எனக்கு உடம்புல நல்ல ரத்தம் ஓடுது. இனி உங்க வீட்டுல நின்னு நிப்பேன். சரி, நான் கிளம்புறேன். உங்க மகளுக்கு நல்லா பத்தி சொல்லிட்டு சீக்கிரம் வாங்க.
ஏக்கா தப்பா எடுத்துக்காதக்கா, ஏதோ ஆதங்கத்துல பேசிட்டு போறா, அவளுக்கு மனசுல எதுவும் கிடையாது. இதுல 50 சவரன் நகை இருக்குக்கா, பில்லு எல்லாமே இருக்கு. காருக்குள்ளது நான் சொன்ன மாதிரி நான் கட்டிக்கிறேன். மாப்பிள்ளை வந்தா சொல்லுங்க. என்னக்கா அப்ப நான் கிளம்புறேன்.
இரி போகலாம். உன் பொண்டாட்டி பேச வாய்க்கு தான் அவளை வெளியே போன்னு சொன்னே தவிர ஒன்னும் சொல்லல. பவித்ரா, என்ன பாத்துட்டு இருக்க? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு கப் காப்பி கொடுக்கணும்னு தெரியாது. போ, இப்ப காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஐயோ வேண்டாங்க வேண்டாம். இப்பதான் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு காப்பி கிப்பிலாம் குடிச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் வாங்கிட்டு வரோம். வேண்டாங்க, குடிக்க கூடாதுலாம் இல்ல, இன்னும் நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். மாப்பிள்ளைகிட்ட சொல்லுக்கா. அப்ப நான் கிளம்பட்டுமா? பவி, மாப்பிள்ளைகிட்ட சொல்லு என்னம்மா, நடந்த தப்புக்கெல்லாம் நான் தான் காரணம். இனி எந்த தப்பும் வராது, எதுவும் நடக்காது, சரியா? எதுனாலும் அத்தைகிட்ட சொல்லிக்கோ பேசிக்கோ. அது அத்தை இல்ல, உனக்கு அம்மா மாதிரி, சரியா? அப்ப அப்பா கிளம்புறேன்.